அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வாஸ்து டிப்ஸ் தமிழ் சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னா, சில பேர் வந்து பொதுவாக பண்ணக்கூடிய ஒரு வாஸ்து தவறு பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வீடுக்கு இடம் வாங்கும் போதும் சரி, இல்லை வீடு கட்டும் போதும் சரி, எல்லாமே பெர்ஃபெக்டாக வாஸ்துப்படி பண்ணிடுவாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமா திடீர்னு நிறைய பிரச்சனைகள் வந்து வரும்போது வேற ஏதாவது ஒரு வாஸ்து நிபுணரை வந்து கூட்டிகிட்டு வந்து கூட பார்க்கலாம், எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்க்கும்போது இல்லை வாஸ்து தவறாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ எந்த இடத்துல இந்த தவறு நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை ஃபஸ்ட்டு பார்த்து கொடுத்தவர் வந்து கரெக்டாக கூட பார்த்து கொடுத்துருப்பாரு. ஆனால் நம்ம வீடு கட்டினதுக்கு அப்புறம் சில பேர் சில வருடங்களுக்கு பிறகு கொஞ்சம் இடம் ஏதாவது காலியாக இருக்கும்போது என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம இடத்துல இந்த இடம் கொஞ்சம் சும்மா இருக்கே, நம்ம வீடோட சேர்த்து அப்படியே ஒரு ரூம் மாதிரி இதை கட்டி நம்ம பொருட்களெல்லாம் போடுறதுக்கு ஒரு அறையாக வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல ஒரு கடை மாதிரி கட்டி நம்ம வீட்டோட சேர்த்து அப்படி எடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னும் சில பேர் வீட்டில் சமையலறை வந்து இருக்குது, இருந்தாலும் வெளியில் வந்து இன்னொரு கிச்சன் வச்சா நல்லா இருக்கும், அதனால இந்த இடத்துல அப்படியே ஒரு கிச்சன் நம்ம வீட்டோட சேர்த்து கட்டிடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஆடு மாடு கோழிகள் அதாவது வாங்கிட்டு வரும்போது, இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச பெட் ஏதாவது வாங்கிட்டு வரும்போது அதுக்கு வீடு வேணும்ல, அதனால இந்த வீட்டோட சேர்த்து இந்த இடத்துல நம்ம கட்டிடுவோம் அப்படின்னு நினச்சி ஏதாவது எக்ஸ்டென்ஷன் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை நம்ம நேரம் நல்லா இருக்கும்போது நம்ம பண்ண இடம் கரெக்டான இடமா இருக்கும், அந்த இடத்துல நம்ம எக்ஸ்ட்ரா ரூம் போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் சில நேரங்கள் என்ன ஆகும்னா, நம்ம அந்த மாதிரி வந்து போடும்போது அது வந்து வாஸ்து தவறாக இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வளர்ந்து வரக்கூடாது, அந்த இடம் வந்து எக்ஸ்டென்ஷன் வரக்கூடாது, இல்லை அந்த இடத்துல கட்டாகக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல வாஸ்துல. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஒன்றை கொண்டு போய் அட்டாச் பண்ணும்போது அந்த இடம் தப்பாக போயிடும். முதல்ல இருந்த வாஸ்து அப்படியே அந்த இடம் மாறி வாஸ்து தவறு வந்து நடந்து நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால எக்ஸ்ட்ரா யாருமே வெளியில் கட்டக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் முதல்ல உங்கள் வீடு வந்து கட்டும்போது அதுக்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணினீங்களோ அதே மாதிரி நீங்கள் ஏதாவது உங்கள் வீட்டில் வந்து விரிவுபடுத்தணும், இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் கட்டணும், ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்போவுமே நீங்கள் ஒரு அருகில் உள்ள உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து நிபுணரை வந்து நேரடியாக அந்த இடத்த பார்க்க சொல்லி, இதில் நான் எந்த இடத்துல இந்த மாதிரி கட்டலாமா அப்படின்னு ஒரு ஐடியா கேட்டுட்டு கட்டுங்க. ஏன்னா நமக்கு ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து யோசிக்கிறதை விட முதலே சரி பண்ணுறது ரொம்ப நல்லது. அதனால தான், அதுக்காக தான். ஏன்னா இந்த மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காமனாக இதை பண்ணுறாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது பண்ணுறதா இருந்ததுன்னா ஃபஸ்ட்டே ஒரு ஐடியா கேட்டுட்டு அந்த இடத்துல வரலாமா அந்த மாதிரி அப்படிங்கிறத கேட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து எக்ஸ்டென்ஷன் ஏதாவது பண்ணுறதுன்னா பண்ணிக்கோங்க. இந்த வாஸ்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் வாஸ்து சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் வாஸ்து டிப்ஸ் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.